இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய babyset. அதாவது இந்த பிறந்த குழந்தைங்களுக்கு போடுவாங்க இந்த கருப்பு வளையல், paalpaasi, vasambu, கால் காப்பு, அப்புறம் அந்த கண்மை, இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு உண்டான பேபி செட்டில் என்னென்ன வருதுன்னு சொல்லி இது வந்து நம்ம காம்போவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாலக்கிரக தோசை புக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தொட்டியில் கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க இந்த புக்கு. இது எதுக்காக கட்டுறாங்க அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது திஷ்டி கிஷ்டி ஏதாவது இருந்ததுன்னா அந்த தூக்கத்தில் வந்து திடீர்னு பயந்து வந்து அழுகும். இதை கட்டிட்டோம்னா வந்து அந்த குழந்தைங்க வந்து பயப்படாது, எதுவுமே வந்து இந்த தோசை அண்டாது, குழந்தைங்க வந்து திடீர்னு பயந்து அழுகாது அப்படிங்கிறதுக்காக அது கட்டுவாங்க. இந்த புக்கு ஒன்று கொடுக்குறோம். அந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கு ஒன்று கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வளையல் ஒரு டஜன் கொடுக்குறோம். பாருங்க, பிளாஸ்டிக்கில் வேணால் பிளாஸ்டிக்கில் வாங்கிக்கலாம், இல்லை கண்ணாடியில் வேணால் கண்ணாடியில் வாங்கிக்கலாம். பாருங்க, கண்ணாடி கருப்பு வளையல் இருக்குது, எல்லாமே ஒவ்வொரு டஜன் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கருப்பு கயிறு பார்த்தீங்கன்னா கருப்பில் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை கருப்பு நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா சிகப்பில் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா vasambu, வசம்புலேயும் அப்படி தான் உங்களுக்கு ரெட் கலர் vasambu இருக்குது, ரெட் கலர் பாசி கலந்த vasambu இருக்குது, கருப்பு கலர் பாசி கலந்த vasambu இருக்குது. இதுவும் ஒரு பாக்கெட் வந்துடும், இது ஒரு பாக்கெட் வரும். அப்படி இல்லைன்னா கருப்பு வேண்டாம் அப்படின்னாக்கா சிவப்பு ஆல்டர்னேட்டாக இது வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா paalpaasi, இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கழுத்தில் போடக்கூடிய paalpaasi. இந்த பால் பாசியில் ஒன்று வந்துடும். அப்படி வெள்ளை வாசி வேண்டாம் அப்படின்னா கருப்பு பாசி வாங்கிக்கலாம். அது பாருங்கள், இதில் வந்து கருப்பு இருக்குது பாருங்கள், இதில் கருப்பில் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மையில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் கண்மை வந்து குழந்தைங்களுக்கு அலர்ஜி அப்படின்ட்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சியில் இருக்கக்கூடிய இதுக்கு பேர் வந்து வேங்கை பொட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து லைட்டாக வந்து சுடுதண்ணி லைட்டாக தொட்டுட்டு இப்படி கையில் அப்படி தேய்ச்சோம்னா, பெயிண்ட் மாதிரி தேய்ச்சோம்னா கையில் வந்து கருப்பு கலர் வரும். இந்த மை வரும். இதை எடுத்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அலர்ஜி ஆகாது, கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல் தயாரிக்கிறது. இது வந்து ஹெர்பலில் யூஸ் பண்ணுறது. இதுதான் குழந்தைங்களுக்கு அதிகம் யூஸ் பண்ணுவாங்க, பிறந்த குழந்தைங்களுக்குலாம். இது வந்து அலர்ஜி ஆகாதுன்னு சொல்லிட்டு அதனால இந்த கொட்டாங்குச்சி மை, இதுக்கு பேர் வந்து வேங்கை பொட்டு, இது ஒன்று கொடுத்துருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காலில் போடக்கூடிய காப்பு, இது பார்த்தீங்கன்னா சில்வரில் வேணால் சில்வரில் வாங்கிக்கலாம். இதெல்லாம் சின்னது இருக்குது, பெருசு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர் வேணால் செம்பில் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா வந்து நீங்கள் செம்பில் வாங்கிக்கலாம். இது எல்லா பொருளுமே சேர்த்து உங்களுக்கு காம்போவில் வந்து 180 ருபீஸ்க்கு வருது. இது வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவோம் நம்ம. பாருங்கள், இது எல்லா பொருளுமே சேர்த்து உங்களுக்கு இது மட்டும்தான் ஆல்டர்னேட். கருப்பு இல்லைன்னா சிவப்பு வளையல், கருப்பு இல்லைன்னா கண்ணாடி பிளாஸ்டிக்கு, கண்ணாடி அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு vasambu இல்லைன்னா சிகப்பு vasambu, இதில் paalpaasi கருப்பு paalpaasi அப்படின்னா வெள்ளை paalpaasi, இது மட்டும்தான் ஆல்டர்னேட் வரும். மற்ற இதில் இருக்க பீஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்று வந்துடும். எல்லாமே வந்து இது எல்லாமே காம்போவில் வந்து 180 ருபீஸு ஃப்ரீ டெலிவரி. உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கிடையாது. உங்களுக்கு 2 டேஸ்க்குள்ளே டெலிவரி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது எல்லா பொருளுமே வந்து உங்களுக்கு காம்போவில் வந்துடும். பாருங்கள், இது எல்லாமே காம்போ ஆஃபரில் வந்துடுது உங்களுக்கு 180 ருபீஸ்க்கு. இது எல்லாமே babyset. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.